ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எடுத்த நம்பரு சி போர்டு ஆறு கூட வச்சு பிசியில் கொடுத்துருந்தேன். ஒரு எழுபத்தி ஆறு கூட கொடுத்துருந்தேன். நான் பி போர்டு ரெண்டு பவரில் கொண்டு வந்துட்டான், இரநூத்தி இருபத்தி ஏழுன்னு கொண்டு வந்துட்டான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தாறு. பி போர்டு ரெண்டு வச்சு கொடுத்துருந்தா பிசியாவது ஹிட் பண்ணியிருக்கலாம். ஸோ பவரில் போயிடுச்சு நண்பா. ஒன்று இந்த ரூட்டில் வந்தால் அந்த ரூட்டில் வரான், ஒன்றும் இல்லை நம்பர் திருப்பி வைக்கிறான், இல்லை பவர் பண்ணி வச்சிட்றான். ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் டபுள்ஸு. இந்த டபுள்ஸு எப்படி வந்துச்சுன்னா, ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா போன மாதம் பாருங்கள், டபுள்ஸுக்கு டபுள்ஸாகவே கொண்டு வந்திருப்போம். போன மாதம் வந்து பார்த்திங்கன்னா டபுள்ஸ் நிறைய இடத்த கொண்டு வந்திருப்போம். அதுவும் மெயினாக ஏபியில் ஏபியில் வந்து நாற்பத்தி நாலு அறுபத்தாறு பதினொன்று, மறுபடியும் ஒரு இருபத்தி ரெண்டு, மறுபடியும் ஒரு பதினொன்று, ஏபி மட்டும் மார்க் பண்ணுறேன் நாற்பத்தி நாலு, ஸோ ஒரு தொண்ணூற்றி ஒம்பது. பார்த்திங்கன்னா ஏபியில் மட்டும் டபுள்ஸ் நிறையா ஆடிருப்போம். அதே மாதிரி வெளியில் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தாறு ஒரு ஐம்பத்தஞ்சு, அறுபத்தாறு ஐம்பத்தஞ்சு, இது மட்டும் தான் வெளியில் டபுள்ஸ் கொண்டு வந்திருப்பான். இன்றைக்கி வந்த இருபத்தி ரெண்டு பார்த்திங்கன்னா சி போர்டு ஒன்று ஒன்றுக்கு ஏபியில் பவர் வச்சு டபுளாக வச்சுருப்போம். ஸோ அதே மாதிரி தான் மறுபடியும் அந்த ஒன்றாம் நம்பரு சி போர்டு பவர் வைக்கல, அப்படியே ஏபியில் வந்து பவர் வச்சு டபுளாக வச்சுருப்போம். ஸோ இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா சி போர்டு ஏழுக்கு ஒரு டபுள்ஸ் இருபத்தி ரெண்டுன்னு கொண்டு வந்துட்டான். அடுத்தது ஏழாம் நம்பர் சி போர்டில் வைக்கல டபுள்ஸ் வரணும். ஸோ இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏபி ஒரு டபுள்ஸாக வர வேண்டிய நம்பரு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நே முந்தானத்து வந்து சாரி நேற்று வந்து ஏழு வச்சதுக்கு இன்றைக்கி வந்து டபுள்ஸ் அப்படியே இருபத்தி ரெண்டு இன்றைக்கி கொண்டு வந்துட்டான். ஸோ இதை எதிர்பார்க்கல. அதே மாதிரி தான் இப்போ சி போர்டு ஒன்றுக்கு ஆறு பவர் வச்சு டபுள்னா அதே மாதிரி ஆறுக்கு பதினொன்று டபுள்ஸ் கொண்டு வந்திருக்கிறான். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு ஆறு, ஏபி வந்து நாளைக்கு வந்து பதினொன்று அறுபத்தாறு டபுள்ஸ் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. பார்த்திங்கன்னா அறுபத்தாறுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று. இப்போ ஏபிக்கு வந்து பதினொன்று அறுபத்தாறு வரணும். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஏபியோ பிசியோ டபுள்ஸ் தான் நாளைக்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது அதிகமாக. அது டபுள்ஸ் வந்தால் என்ன வரும்னு பார்த்துருவோம். ஏபி வந்து அறுபத்தாறு பதினொன்று ஒரு பேட்டர்ன். ஸோ அதில் வந்து வீக்லி சார்ட்டில் இன்றைக்கி வந்து வர வேண்டிய நம்பர் நேற்று வரணும். சரி, நாளைக்கு வர வேண்டிய நம்பர் இன்றைக்கி வந்திருக்கு. ஸோ ஒரு நாள் முன்ன பண்ண அது எப்படின்னு பார்த்துருவோம். ஏன்னா சி போர்டோ ஏ போர்டோ ஒரு நம்பர் பவர் வச்சா எழுநூற்றி தொண்ணூத்தாறுக்கு பவரு ஒன்று. இந்த ஏபியில் இருக்கிற எழுவத்தொம்போது அடுத்தது வந்து அடுத்த வாரம் ஏபியில் வரணும். ஸோ இந்த நம்பரை கொண்டு வந்திருப்பான். அதே மாதிரி தான் ஒரு ஐம்பத்தி ரெண்டும் அது மாதிரி தான் கொண்டு வந்திருப்பான். ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரெண்டை நிறுத்திட்டாலே இந்த ஐம்பத்தி ரெண்டை அடுத்த வாரம் கொண்டு வரணும். வரலைன்னா அதுக்கு அடுத்த வாரம் கொண்டு வரணும். ஏற்கனவே ஒரு நாற்பத்தி ரெண்டு கூட அப்படி தான் கொண்டு வந்திருந்தான். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் நானூற்றி இருபது பிசி இருபது நிறுத்திட்டான். இருந்தாலும் நம்ம சி போர்டு கணக்கு வச்சுட்டோமா இந்த நாற்பத்தி ரெண்டு இந்த ஐம்பது கிட்ட வரணும். அப்படி வரலைன்னா அடுத்த வாரம் வரணும். ஸோ இந்த கணக்கு வச்சு தான் நம்ம வந்து போன வாரம்லாம் ஏபி இருபத்தி ரெண்டு ட்ரை பண்ணியிருந்தோம். இரநூத்தி இருபத்தி ஏழு ஏழை நிறுத்திட்டாலே இந்த ஏபி வந்து இந்த இருபத்தி ரெண்டை ஃபாலோ பண்ணும். மூணு வாரம் தள்ளி வரணும்னு கெஸ் பண்ணிட்டே இருந்தேன். நாளைக்கு வரும்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கே கொண்டு வந்துட்டான். ஏன்னா நம்ம நேற்று கூட பாருங்கள், சாரி முந்தா நேற்று ஆறுநூற்றி அறுபத்தி ஏழுங்களா, ஆறுக்கு பவர் ஒன்று வச்சுட்டாலே இந்த அறுபத்தி ஏழு பிசியில் வந்து கரெக்டாக மூணு வாரம் தள்ளி, அதாவது இந்த மூணு நாளும் ரிசல்ட்டு கொண்டு வரல. இந்த அறுபத்தி ஏழு இந்த இடம் தான் நான் அறுபத்தி ஏழுன்னு கொடுத்தேன், திருப்பி எழுபத்தாறுன்னு கொண்டு வந்துட்டான். ஸோ இந்த கணக்குப்படி நாளைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இருபத்தி ரெண்டு வந்திருக்கணும், இன்றைக்கே கொண்டு வந்துட்டான். அதனால நம்ம என்ன பண்ணுறோன்னா டபுள் ஜீரோவை எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. எழுநூற்றி சாரி டபுள் ஜீரோ ஏழு ஏழை நிறுத்திட்டாலே இந்த டபுள் ஜீரோ வந்து ஏபிக்கு வரணும். ஸோ நாளைக்கு வந்து ஏபியோ பிசியோ டபுள் ஜீரோ வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டபுள் ஜீரோ ஏழுங்களா, பிசி ஜீரோ ஏழு ஏசிசி ஜீரோ ஏழு, அடுத்தது ஏபி ஒரு ஜீரோ ஏழு வரணும். அதனால் ஏபிக்கு வந்து ஒரு ஜீரோ ஏழும் டபுள் ஜீரோவும், அதே மாதிரி டபுள் ஜீரோ ஏழு ஏழை நிறுத்திட்டான். சரிங்களா, ஒரு ஏழை கொண்டு வந்துட்டான். அடுத்தது டபுள் ஜீரோ ஏழு சி போர்டு ஜீரோ வந்துச்சுன்னா டபுள் ஜீரோ ஏழு. ஸோ அந்த நம்பர் அப்படியே திருப்பி காமிக்கணும். இதுதான் கான்செப்ட். அப்படி பார்க்கல ஜீரோ வந்தால் அது டபுள்ஸாக இருக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. எந்த நம்பராக இருந்தாலும் ஏபியோ பிசியோ டபுள்ஸ் வர வாய்ப்பு இருக்குது.
டபுள் ஜீரோ ஏழு, சி போர்டு ஒரு ஜீரோ வந்துச்சுன்னா டபுள் ஜீரோ ஏழு. ஸோ போர்டை மாற்றி வச்சாலுமே அது வந்து ஜீரோ வந்து டபுள்ஸாக வர வாய்ப்பு இருக்குது அதிகபட்சம். அப்படி டபுள்ஸ் வந்தால்
என்ன சொல்றானே தெரியல.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அறுபத்தாறுக்கு ஃபுல் பவர் வைக்கக்குள்ள இந்த அறுபத்தாறுக்கு ஃபுல் பவர் பதினொன்று ஏபியோ பிசியோ டபுள்ஸ் வரலாம், ஏசி கூட வரலாம், சரிங்களா? ஆனால் ஏபியும் பிசியும் டபுள் ஜி ஜீரோ ஐம்பத்தஞ்சு அறுபத்தாறு பதினொன்று. நாளைக்கு பொறுத்த வரைக்கும் டபுள்ஸ் இல்லாமல் கேமு வர வாய்ப்பில்லை எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதை வச்சு கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். ஏற்கனவே ஆறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டபுள்ஸ் ஆடி இருப்பான். மறுபடியும் சி போர்டில் அதே ஆறுக்கு பவர் ஒன்று வைக்க சாரி ஒன்றுக்கு பவர் ஆறுன்னு எடுத்துகிட்டு வரக்குள்ள அப்படியே ஆப்போசிட் ஏபியில் வந்து பதினொன்று கொண்டு வந்திருப்பான். ஸோ ஏழுக்கும் அதே மாதிரி தான், ஏழுக்கு இருபத்தி ரெண்டு எடுத்துகிட்டு வரக்குள்ள மறுபடியும் அந்த ரெண்டு வரக்குள்ள எழுபத்தி ஏழுன்னு வரணும். ரெண்டு வரக்குள்ள எழுபத்தி ஏழுன்னு வரணும். அதை தான் ஒரு நாள் முன்ன பின்ன கொண்டு வரான், இருபத்தி ஏழுன்னு கொண்டு வந்துக்கிறோம். ஸோ அதே மாதிரி ஏழுக்கு பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் ஏழாம் நம்பர் சி போர்டில் வச்சு ஏபி அப்படியே டபுள் வரக்குள்ள அடுத்ததும் ஏழாம் நம்பரு அப்படியே ஏபி டபுள், ஓகேங்களா? அடுத்தது சி போர்டு ஏழு அப்படியே ஏபி டபுள் வரணும், பிசியில் டபுள். ஆனால் அந்த எது என்ன நம்பர்னு நம்ம வந்து கொஞ்சம் கெஸ் பண்ணணும். அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஆறுக்கு ஐம்பத்தி ஒம்பது. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு இன்றைக்கி சி போர்டு ஆறுனா ஏபி வந்து ஐம்பத்தொம்போது வரணும், ஓகேங்களா? அது திருப்பி தொண்ணூத்தஞ்சுன்னு வைக்கலாம். தொண்ணூத்தஞ்சுன்னு வச்சா இப்போ வீக்லி சார்ட்டு வரும். ஸோ தொள்ளாயிரத்தி எண்பது வந்த ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி அறுபது. ஏசியில் ரெண்டு டைரக்ஷனுமே தொண்ணூறு தொண்ணூறுன்னு இருக்குது. ஸோ இப்படி வைக்கக்குள்ள என்ன பண்ணணும், ஒன்று இந்த எண்டில் இருக்கிற நம்பரை எடுக்கணும். அப்படி இல்லைனால் இந்த பக்கத்தில் உள்ள நம்பர் ஆறுநூற்றி பத்துன்னு இருக்குது, சரிங்களா? ஆறுநூற்றி பத்தையே ஸோ நாளைக்கு மெயினாக எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. பவர் வச்சு அறுநூற்றி அறுபது இல்லைன்னா நூற்றி பத்து மெயினான நம்பரு. இது ஒரு கான்செப்ட்டு வர வாய்ப்பு இருக்குது. இதை வச்சு கொடுக்குறேன். உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். ஏபிபிசிஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஏபியோ பிசியோ டபுள்ஸ் தான் கெஸ் பண்ணியிருக்கிறேன். அப்படி டபுள்ஸ் வந்தால் எனக்கு தெரிஞ்சு இந்த நம்பர் தான் வரணும். பதினொன்று அறுபத்தாறு டபுள் ஜீரோ ஐம்பத்தஞ்சு தொண்ணூத்தொம்போது ஆல் போர்டு ஜீரோ. ஏன்னா போன வாரமே டபுள் ஜீரோ வந்திருக்கணும். மறுபடியும் ரிப்பீட் ஆகலாம். சி போர்டுக்கே ஜீரோ. அப்படி இல்லைன்னா ஆல் போர்டுக்கு ஜீரோ கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. என்னோடய கெஸ்ஸிங்க்கு உங்கள் கெஸ்ஸிங்கில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா ப்ளே பண்ணி பாருங்கள். த்ரீ டி ஜீரோ பொறுத்த வரைக்கும் நூற்றி பத்து அறுநூற்றி அறுபது ஜீரோ பதினொன்று ஜீரோ எழுபது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு தொள்ளாயிரம் ட்ரிபிள் ஜீரோ ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் இந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.